குஜராத் மாநிலம் துவாரகாவில் உலக சாதனையாக 37,000 பெண்கள் ஒன்று கூடி பாரம்பரிய நடனமாடி அசத்தியுள்ளனர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
Gujarat மாநிலம் துவாரகாவில் பகவான் கிருஷ்ணருக்கான துவாரகீஷ் கோயில் அமைந்துள்ளது. ஆகிர் இனத்தை சேர்ந்த 37,000க்கும் மேற்பட்ட பெண்கள் கலாச்சார முறைப்படி சிவப்பு ஆடை அணிந்து மகாராஸ் திருவிழாவில் பங்கேற்றனர். டிசம்பர் 23, 24 ஆகிய தேதிகளில் இந்த விழா நடைபெற்றது. ஸ்ரீ கிருஷ்ணரின் மகளின் நினைவாக இந்த விழா கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவை பாரதிய அகிராணி மகாராஸ் சங்கதன் எனும் அமைப்பினருடன் அகில் பாரதிய யாதவ் சமாஜ் மற்றும் அகிராணி மகிழா மண்டல் ஆகிய அமைப்புகள் இணைந்து நடத்தினர். கிருஷ்ணரின் சிலையை சுற்றி சுமார் 37,000 பெண்கள் ஒன்று கூடி நடனமாடினர். இந்த நடன நிகழ்ச்சியை சுமார் 2 லட்சம் பேர் கண்டுகளித்ததாக கூறப்படுகிறது. மகாராஸ் நிகழ்வில் பங்கேற்ற அனைத்து பெண்களுக்கும் இந்துக்களின் புனித நூலான ஸ்ரீ பகவத்கீதை பரிசளிக்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியையொட்டி உணவுகளும் தயார் செய்யப்பட்டன.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.